எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் வந்து போன சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா திருக்கொள்ளிக்காடு சனீஸ்வரன் கோயிலுக்கு தான் போயிருந்தோம். அங்கே வந்து எல்லா ராசி பலன்களுக்கும் எத்தனை எத்தனை விளக்கு ஏற்றணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் போட்டிருந்தாங்க. இங்கே டிஜில டிஜிட்டலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த எத்தனை விளக்கு ஏற்றணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் போட்டிருந்தாங்க. நாங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து எல்லா ராசிக்கும் எத்தனை விளக்கு ஏற்றணுமோ அத்தனை விளக்கும் வந்து ஏற்றிட்டு சாமி கும்பிட்டு வந்தோம். இங்கே வந்து சனீஸ்வரன் கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து விளக்கு ஏற்றுறது கிடையாது. முன்னெல்லாம் அப்படி தான் இருந்தது. இப்போ அவுட்டரில் வந்து வச்சுருக்குறாங்க. அங்கே போயிட்டு தான் விளக்கு ஏற்றிக்கிட்டு வந்தோம். அந்த எண்ணெயெல்லாம் ஊற்றி திரியெல்லாம் போட்டு அதில் வந்து எள்ளெல்லாம் போட்டு கொடுக்குறாங்க. இந்த இருக்குது பாருங்கள், இங்கே அவுட்டரில் தனியாக வச்சுருக்குறாங்க விளக்கு ஏற்றுற இடம். அங்கே தான் போயிட்டு விளக்கு ஏற்றினோம். பப்ளு, சகாஸ் நான் மூணு பேருமே தனித்தனியாக விளக்கு ஏற்றினோம். மொத்தம் இருபத்தி ஒரு விளக்கு நான் ஏற்றினேன். நீங்கள் வந்து போகாத நீங்கள் எந்தெந்த ராசிக்கு எத்தனை விளக்கு ஏற்றணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அதிலே போட்டிருக்கும். தெரியாத நீங்கள் கோவில் வாசல்லையே டிஜிட்டலில் படித்து பார்த்துட்டு விளக்கு வாங்கிட்டு போய் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே போய் சாமிக்கு அர்ச்சனை பண்ணணும் சனீஸ்வரனுக்கு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அங்கே நம்ம அர்ச்சனை பண்ணுற ஜாமான், பழங்கள், அந்த தேங்காய் இதெல்லாம் வந்து வெத்தலை பாக்கு இதெல்லாம் வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரக்கூடாது. அதே போல் எல்லா கோவில்லையும் வந்து திருநீறு கொடுப்பாங்க. நம்ம அந்த திருநீறு பூசிட்டு வரதோட சரி, திருநீறு கொடுக்குறதையும் பூசிட்டு மீ மீதி விபூதியை வந்து அங்கேயே தான் வச்சுட்டு வரணும். அதே போல் பழங்கள், தேங்காய் அதையும் வந்து எடுத்துகிட்டு வரக்கூடாது. அங்கே ஒரு மரம் இருக்கும். ரிப்பன் மாதிரி ஒரு கருப்பு துணி கொடுப்பாங்க. அதை வந்து அந்த மரத்தில் கட்டிட்டு பழங்கள்லாம் அங்கேயே வச்சுட்டு வந்துடணும். நான் வந்து கரெக்டாக இருபத்தி ஒரு விளக்கு ஏற்றினேன். ஏற்றிட்டு சனீஸ்வரனுக்கு சாமி கும்பிட்டு அப்புறம் தான் உள்ளேயே போய் அர்ச்சனை பண்ணோம். நாங்கள் வந்து வாரத்துக்கு வாரம் போகலாம். சனிக்கிழமை சனிக்கிழமை நாங்கள் வந்து எங்கள் வீட்டுக்காரவங்க வரப்போ தான் போவேன். போன சனிக்கிழமை அவங்க வந்திருந்தாங்க விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு. அன்னைக்கு தான் போயிட்டு அந்த பபுலை வந்து தான் இந்த வாட்டி வந்து கட்ட சொன்னேன். அதிகமாக யாருக்கு அந்த ராசிக்கு என்ன பிரச்சனையோ அந்த ராசிக்காரவங்க வந்து அந்த துணியை கட்டணும்.
சுற்றி ஃபுல்லாக வராது, சும்மா சுற்றி விட ஒரு இதில்.
எங்களுதில் வந்து பப்ளை தான் கட்ட சொல்லியிருந்தேன். பப்ளு வந்து பார்த்திங்கன்னா மீன ராசி. இது வந்து அந்த பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எல்லாமே அங்கேயே வச்சுட்டு அப்புறம் வண்டிக்கெல்லாம் பைக்குக்கெல்லாம் மாலை கொடுத்தாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு வந்து அந்த பூ மாலை வந்து வண்டிக்காக வாங்கின மாலை தான். மித்தது எல்லாமே அங்கே வச்சுட்டு வந்துட்டோம்.
கொடுக்கும் அந்த
ஆனில் தான் இருக்குது.
அம்மா அப்படி இல்லைம்மா.
பாம்பு வருது
எத்தனை வேணும்? ஒன்று தானே பாப்பா? ஒன்று தானே?
ஆ சயாஸ் உனக்கு என்ன வேணும்?
பா பாக்கட்டும்.
ஆஹா, பாம்பெல்லாம் வேண்டாம். இதே போதும். இதே வாங்கிட்டு இல்லை. இது எவ்வளோங்கய்யா? அவன் அவுத்து கேட்குறாங்கய்யா.
அதை விடு, உனக்கு கரெக்டாகணும்.
அது நூறுரூவா.
அது எவ்வளவு? ஏ என்ன என்ன விலை சொல்கிறீங்க?
நூறுரூவா ஒன்று ஒன்று. இதெல்லாம் நூற்றம்பது ரூபா, இரநூறுவா. எல்லாம் குவாலிட்டி பீஸ் தான் இருக்கும். இந்த பெருசு பெருசாக கவரில் உள்ளதெல்லாம் இருக்காது.
ம் ம்
எல்லாம் ஃப்ரூட் அது.
இது எவ்வளவு?
அஞ்சு ரூபா, அது ஐம்பது ரூபா தான். இரநூறுவா தம்பி.
ஏதாச்சும் ஒன்று இப்போதைக்கு எடுத்துட்டு இவன் வாங்கலை, அப்புறம் இவன் வாங்கிட்டு எனக்கு
அது கீழே உட்காந்து வேண்டாம், உட்காந்தா கரெக்டாக இருக்கும்.
என்ன வேணும்? இரநூறுபா. வாங்க.
நல்லா பையில போட்டு வச்சுக்கோ. அப்படி தொங்க விட்டுனா பிச்சுக்கும். அதில் உட்காந்து வெளியில.